வணக்கம் நட்புகளே. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் என்று பார்த்தா இது ஒரு ஆலய சூழல் தான். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களேண்டா நெல்லியடி, சரியா? நெல்லியடியில் பெரிய தம்பிரான் ஆலயம் உண்டு. இதில் ஒரு ஆலயம் இருக்குது நெல்லியடியில், அந்த முருகமூர்த்தி ஆலயத்துக்கு அண்மையில். அப்போ இந்த இன்றைக்கு ஆலயத்தில் வியாழக்கிழமை வழிபடுவோம் என்று வந்த இடத்துல இப்படி ஒரு பதிவு. உண்மையில் நாங்கள் எம்மதமும் சம்மதம் என்றும் சொல்கிறோம். இன்னொன்று சொல்லப்போனால் எல்லாரும் ஏறின குதிரையில் சக்கடத்தார் ஏறி சறுக்கி விழுந்தார் அவன் நிலை தான் லதாங்கின்ற. ஏனென்று சொன்னால் இப்போ நாங்கள் விதி விதி என்று சொல்கிறோம். ஆனால் அந்த விதியை மதியால் வெல்லுறதுக்கு உண்மையில் இறைவன்ற துணை தேவை. இல்லையெண்டா நாங்கள் மன அமைதியோடு வாழ்கிறதுக்கு ஆண்டவன்ற துணை தேவை, கடவுள் நம்பிக்கை வேணும். அப்படியெல்லாம் உண்மையிலே ஆன்மீகம் ஒரு மனிதரை நல்வழிப்படுத்துறதோட ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டியாகவும் இருக்கிறது. ஆகவே ஆஸ்திகம் நாஸ்திகம் என்றெல்லாம் நாங்கள் யோசிக்காமல் கூடின வரை எங்களை மகிழ்ச்சியாக நாங்கள் வாழ்கிறதுக்கு உண்மையில் ஆலய வழிபாடு அவசியம். அந்த வகையில் இன்றைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமையில் இனி சைவம்தான் சாப்பிடணுமென்றுட்டு போன வாரத்தில் இருந்து லதாங்கி சைவம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். பாருங்க, அப்படி இதில் ஒரு சரியா கடவுள் இருக்கிறார். அதை விட இதை பார்த்தீங்களா புத்து, சரியா? வியாழக்கிழமை இப்போ மதிய நேரம், ஒருத்தரும் இல்லை, தனியாக நிற்கவும் பயமாக தான் இருக்குது கொஞ்சம். ரெண்டாலும் கடவுளுக்கும் பயப்படுறவ இருக்கணும் தானே. அந்த வகையில் லதாங்கிக்கும் கடவுளுக்கு பயந்தான், தனியாக நிற்கிறோம். அப்போ அதால் கொஞ்சம் பயந்து பயந்து தான் இப்போ ஒளிப்பதிவு செய்கிறேன். புத்துக்குள்ளால் பாம்பு எட்டி பார்த்துட்டால் ரெண்டு ஒரு பயம் வேண்டாலும் ஏதோ பாம்பண்டா படையின் நடங்கு பண்ணுவாங்க. ஆனால் அதான் அங்கே சொல்லுவேன், எனக்கு பாம்புக்கு பயம் இல்லையாண்டு. ஏனோ தெரியா பயம் இல்லை தான், அதால் தனியாக நிற்கிறேன். பார்த்தீங்களேண்டா இதுவும் இந்த ஆலயத்துக்கு அருகிலே ஒரு சாயப்பா வழிபாடு நடக்குது. இதுக்கு ஒரு ஆலயம் இருக்குது, இதுக்கு ஒரு கடவுள் இருக்கிறார். இதை தவிர பார்த்தீங்களேண்டா இங்கால சாயப்பா இருக்கிறார். லதாங்கி சாவல்காடு பருத்தித்துறையெல்லாம் இப்போ ஒரு வியாழனும் போய் கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்களேண்டா இதுக்கு சாயப்பா. அதான் சொன்னேன், சம்மதம் சம்மதம் என்று சொல்லி எல்லாரும் ஏறின குதிரையில் என்று சொல்கிறதெல்லாம் இதுதான். அதாவது ஒரு கடவுள் என்று நாங்கள் இருக்கிற எல்லாமே கடவுள், எல்லாமே எங்களை நல்வழிப்படுத்துகிற நோக்கத்தோடு இருக்கிறது. அதால் இந்த வியாழன் சாயப்பாவின் ஒரு நாள் என்று சொல்லப்படுது.
அதால் ஆலய வழிபாட்டு மேற்கொள்வோம் என்று வந்திருக்கிறேன். அந்த இடத்துல இந்த பதிவும் நல்ல ஒரு சூழல், நல்ல மதியம், நல்ல காற்றோட்டமாக இருக்குது, நல்ல அரசமர சூழல். ஓகே நட்புகளே, இந்த காணொளி பிடிச்சா இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கொமெண்ட்ஸ் லைக்ஸ்களை பதிவிடுங்க. ஓகே நட்புகளே, நன்றி நன்றி. Thank you.